ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. அன்புக்குரிய நம்முடைய விசுவாசத்தை கட்டி எழுப்ப, நம்முடைய நம்பிக்கையில் நிலைத்து நிற்க கூடுதலான அழகான இந்த நாள், இந்த இறை வார்த்தையோடு இந்த நாளுடைய புனிதருடைய அற்புதமான சிந்தனை, புனித பிளேஸ் அவருடைய விழா நாம் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். அவரிலிருந்து இன்றைய நாளுடைய இறை வார்த்தையும் நம்முடைய வாழ்வியலோடு சிந்தித்து பார்க்கலாம். அது ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சிறுமி. அந்த சிறுமிக்கு திடீரென்று தொண்டை அடைப்பு ஏற்படுகிறது. அதன் நிமித்தமாக அந்த சிறுமியுடைய தாய் மருத்துவரை சென்று பார்க்கிறார். மருத்துவராலும் பயனில்லை, மருந்து உணவு சாப்பிட்டதாலும் பயனில்லை. இருந்தாலும் தொடர்ந்து இந்த தாய் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறாள், என் மகளை தொடும் ஆண்டவா, என் மகளை தொடும் என்று. பிறகு சில நாட்கள் சில வாரங்கள் கழித்து புனித பிளேஸ் அவருடைய திருப்படத்திற்கு முன்பாக வேண்டிக் கொள்கிறாள். அது நிமித்தமாக இந்த பெண்ணானவள் சிறுமி குணம் பெறுகிறாள், தொண்டை அடைப்பு நோயிலிருந்து. அப்பொழுது இந்த தாய் சொல்கிறாள், என்னுடைய மகளை குணப்படுத்தியது மருந்து அல்ல, மாறாக நம்பிக்கையோடு கடவுளை தொடர்ந்த என் இதயம்தான் என் மகளுக்கு உயிர் பிச்சை கொடுத்தது. ஆக அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையோடு கடவுளிடம் இருப்பதுதான், நாடுவதுதான், தேடுவதுதான் நமக்கு மாபெரும் உயிரும் ஆற்றலும் சக்தியும் பலமும் நிறைவும் குணமளித்தலும் கூட. இன்றைய நாளுடைய நற்செய்தி பாருங்கள். இரண்டு நிகழ்வுகள் அவ்வளவு அழகாக பின்னி பிணைப்பாக இருக்கிறது. நம் எல்லோருக்கும் தெரிந்த ரொம்ப ஒரு மெய்ச்சிலித்து போகக்கூடிய ஆண்டவர் இயேசுனுடைய பணி வாழ்வில் புதுமை நடைபெறக்கூடிய இரண்டு நிகழ்வுகள். ஒன்று, பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்கூடிய அந்த பெண் குணமடைவது. இரண்டாவது, பனிரெண்டு வயது சிறுமி இறந்தவள் யாயிர் மகள் குணம் பெறுவது. இந்த ரெண்டுக்கும் புதுமைக்கும் ஒரு இணைப்பு காரணமாக இருப்பது என்ன? The faith, the trust in God, இல்லையா? அழகான வார்த்தை. எப்பவுமே இந்த இந்த வார்த்தை, இந்த பகுதியை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மார்க்கு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம், இதில் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஆறாவது வார்த்தை. ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வார்த்தை. அந்த இரத்தப்போக்குள்ள அந்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொல்ல, மகளே, உன் நம்பிக்கை தான் உன்னை குணமாக்கிற்று, இல்லையா? Your faith has been healed. உன்னுடைய நம்பிக்கை தான் உன்னை குணமாக்கிற்று. அதே போல தொழுகைக்கூட தலைவர் யாயிரை பற்றி ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை தான் ஐந்து முப்பத்தி ஆறு. என்னது? அஞ்சாதீர், உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாது. ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அளவுகோலாக இருப்பது என்னவென்றால் நம்பிக்கை தான். அதனால கைகள் இரண்டும் வெறுங்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை என்று. அதுவும் கடவுள் மேல் வைக்கின்ற அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கு வாழ்வாய், சக்தியாய், ஆற்றலாய், பலமாய் நம்முடைய வாழ்க்கைக்கான நகர்வுக்கான கிரிப் பிடிப்பாக ஆற்றலாக இருப்பது. ஆக இப்படியாக அந்த நம்பிக்கையின் அடையாளமாக தான் புனித பிளேஸும் இருக்கிறார். புனித பிளேஸ் அவர் ஏறக்குறைய மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அர்மேனியா நாட்டின் பகுதியில் வேலை செய்கிறார். பிறகு வேதத்திற்காக வாழ்ந்து சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது ஒரு சிறுமிக்கு இந்த மீன் எலும்பு மாட்டி உள்ளே சென்று உயிருக்கு போராடுகிறாள். புனித பிளேஸ் அவரை தொட்டு கடவுள் பெயரால் குணப்படுத்துகிறார். That's why he became the patron saint of the throat என்று திரு அவையால் அழைக்கப்படுகிறார். ஆக புனித பிளேஸ் கடவுள் மேல் வைத்த நம்பிக்கை. ஆக அன்புக்குரியவர்கள், புனித பிளேஸ் வழியாக நம்முடைய தொண்டை, தொண்டையிலிருந்தான் பேச்சுக்கள். ஆகவே தொண்டை பகுதிக்காகவும் தொண்டையினுடைய குணநலனுக்காகவும் நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் மேல் வைக்கிற நம்பிக்கை தான் நமக்கு வாழ்வாக. அடிக்கடி சொல்வேன், துளசிதாஸ் என்கின்ற கவிஞர் சொல்லக்கூடிய வார்த்தை எப்போதும் எனக்கு நினைவுக்கு வரும். அதாவது சூரியனை அலங்கரிப்பது அல்லது சந்திரனை அலங்கரிப்பது, சூரியன் என்றால் இறைவனை அலங்கரிப்பது, சந்திரன் என்றால் கடவுளுடைய ஊழியனை அலங்கரிப்பது அவன் மேல் அவர் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை தான். நம்பிக்கையை வாழ்வாய், வாழ்வை நம்பிக்கையாக மாறட்டும். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.